Life Tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சி நடுவர்களை பல பேர் விமர்சித்து வருகின்றார்கள். இனியாவை காப்பாற்ற நடக்கும் நாடகம் என்றும் செந்தமிழனை வெளியேற்ற Saregamapa முடிவு செய்திருக்கின்றது என்றும் பலரும் கூறி வருகின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சியில் செந்தமிழனுக்கு என்ன நடைபெறும் என்று பலரும் கேள்வி கேட்கின்றார்கள். இனியாவை காப்பாற்ற வேண்டும், அவர் ஓர் பிரபல்யமான நடிகையின் மகள் என்பதால் Saregamapa நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் அவரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் நடுவர்கள் விரும்புவதாக பலர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். ஆனால் இனியாவும் ஓர் திறமைசாலி என்றால் அது மிகையாகாது. அவரும் தனது பிரபல்யமான குடும்ப வரலாற்றை கொண்டவர். பிரபலிய நடிகையின் மகளாக இருந்தாலும் அவருக்கு இருக்கின்ற திறமையை சங்கீதத்துறையில் காட்டி தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மேடையேறியிருக்கின்றார். Saregamapa நிகழ்ச்சியில் இனியா ஓர் மறக்க முடியாத போட்டியாளராக இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். செந்தமிழனை பொறுத்தவரையில் செந்தமிழனும் சிறந்த பாடகன். மேடை போட்டிகளில் அவர் வெற்றி கொள்வதற்கு அவரின் முயற்சியும் ஓர் எடுகோலாகும். Saregamapa நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் இனியாவும் செந்தமிழனும் சிறந்த போட்டியாளர்கள். யார் வெற்றி பெறுவார், யார் போட்டியை விட்டு நீக்கப்படுவார் என்பதுவே கவலையான விடயமாகும். இனியா தொடர்ந்தும் இந்த Saregamapa நிகழ்ச்சியில் இருக்க வேண்டும் என்பது ரசிகர்களின் விருப்பமாகும். ஆகவே இனியா தொடர்ந்து இந்த Saregamapa Senior 5 நிகழ்ச்சியில் மேடையை அலங்கரிப்பாரா, செந்தமிழன் Saregamapa நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்படுவாரா, நடுவர்களின் தீர்ப்பு எவ்வாறு அமையப்போகின்றது என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு தொடர்ந்தும் Life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.